அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வ அஹ்லிஹி. முஸ்லீமான இறை நம்பிக்கையாளர் எல்லாருக்குமே அல்லாஹு தாலா புனிதமாக்குன ramalan மாதம் வருவதில் அளவில்லாத சந்தோஷம், எல்லாருக்குமே அதிக மகிழ்ச்சி மனதில் இருக்கிறது. ஆனால் சிலருக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்காது. பதினொன்று மாதம் சந்தோஷமாக இருந்துவிட்டு இந்த ramalan மாதத்தை அதிக வேதனையுடன் பார்க்கக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் ஈமான் உள்ளவர்களுக்கு ரஜப் மாதம் வந்த பொழுதே மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ramalan வருகிறது என்கிற ஒரு வாசனை, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதங்களாக இருந்தது இந்த ரஜப் மாதமும் ஷோபான் மாதமும். ரஜப் மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதமாகும். ஷோபான் மாதம் என்பது நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதமாகும். ஷோபானில் முடிந்தவரை நாங்கள் அதிகமாக சலவாத் ஓதினோம் அப்படின்னு கமெண்ட் நிறைய பேர் செய்தாங்க. சலவாத் ஓதினால் அளவில்லாத மகத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகும் இந்த ஷோபான் மாதம். அது நம்மிடத்திலிருந்து விடை பெற போகிறது. புனிதமான நமது மாதமான ramalan மாதம் அது நம்மிடத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு வேண்டி இறைவன் வழங்கிய மாதமாகும். அந்த ஒரு மாதத்தை வரவேற்க தான் இறை நம்பிக்கையாளர்கள் நாம் ஒவ்வொருவரும் தயாராகி கொண்டிருக்கின்றோம், காத்து கொண்டிருக்கின்றோம். ஈமானுள்ள ஒவ்வொருவரும் அதிக ஆவலோடும் எதிர்பார்ப்புகளோடும் நம்மை நாமே தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். சிலருக்கு அதனுடைய சிறப்பு தெரியாததால், அதனுடைய மகத்துவம் தெரியாததால் அது கொஞ்சம் கடினமாகவே இருக்கிறது. ஏனென்றால் இதுவரை நல்ல முறையில் வீட்டில் உணவு சாப்பிட்டு இருந்தவர்கள் அவர்களுக்கு இந்த ramalan மாதம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இவர்கள் ஷைத்தானுடைய ஷெர்ரில் மாட்டிக்கொண்டு அவர்களுக்கு நோன்பு வைக்க முடியாமல் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு முறை பள்ளிவாசலில் உள்ள மிம்பர் படிகளில் ஏறும்போது நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை ஆமீன் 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 என்று கூறினாங்களாம். கூடியிருந்த சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. ஏன்னா இது வழக்கத்துக்கு மாறாக இருக்கிறது அப்படின்னு நினைத்தவங்க நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கேட்டாங்களாம். இறை தூதர் அவர்களே, இன்று வழக்கத்துக்கு மாறாக மூன்று முறை நீங்கள் ஆமீன் கூறினீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறின விளக்கம், வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மூன்று செய்திகளை கூறினாங்க. அந்த மூன்று செய்திகளுக்கும் தான் நான் ஆமீன் கூறினேன் என்று. அதிலுள்ள முதல் செய்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். யார் ramalan மாதத்தை அடைந்தும் தங்களின் பாவங்களுக்காக மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்று ஜிப்ரேல் கூறினார். அதற்கு நான் ஆமீன் கூறினேன். இரண்டாவது நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறியது எதற்கு என்று பார்ப்போம். தாய் தந்தையரில் இருவருமோ அல்லது ஒருவர் உயிருடன் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு பணிவிடை செய்து யார் சொர்க்கம் பெறவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்று ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் கூறினாங்க. நான் ஆமீன் என்றேன். மூன்றாவது செய்தி எதற்கு என்றால், உங்கள் பெயர் இறை தூதரின் பெயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சரிக்கும் போது யார் சலவாத்தின் பிரார்த்தனையும் வாழ்த்தும் கூறவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்று ஜிப்ரேல் கூறினார். நான் அதற்கு ஆமீன் கூறினேன் என்று. சபிப்பது அல்லது நாசமாய் போகட்டும் அப்படின்னு சொல்வது நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழக்கம் கிடையாது. தம்முடைய கடும் பகைவர்களே கூட மன்னித்து வாழ்த்தக்கூடியவங்க தான் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே அவர் இந்த சபித்தங்களுக்கு ஆமீன் கூறியிருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் அவற்றின் முக்கியத்துவத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் உம்மத்துகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தான்.
நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ஆமீன் சொன்னபோதே நாம் அதிகமாக வருத்தப்பட வேண்டிய நிலைதான். ஏனென்றால் நிறைய பேர் இருக்கிறாங்க நோன்பிருக்காமல் இந்த ரமலானில் தண்டனை கிடைக்க வேண்டி காத்திருக்கக்கூடியவர்கள் உண்டு. தண்டனை என்பது இறைவனுடைய கருணை கிடைக்காது என்பதாகும். இறைவனுடைய அந்த பொக்கிஷமான கருணை என்பது கிடைக்கவில்லை என்றால் நமது வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இந்த துனியாவிலும் நாம் செல்ல இருக்கிற அந்த ஆகிரத்திலும் நமக்கு சந்தோஷம் வேண்டுமென்றால் அல்லாஹு தாலாவின் ஒரு கருணை என்பது நமக்கு வேண்டும். அப்போ இந்த மூன்று செய்திகளையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உணர்த்தி பிரார்த்தனை செய்த போது அந்த இடத்தில் நான் ஆமீன் கூறினேன் என்று நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. இந்த மூன்று விஷயங்களை நீங்க கேட்கும் போதே ramalan மாதத்தின் மகத்துவம், சிறப்பு, நன்மை எவ்வளவுன்னு நமக்கு புரிய முடியும். நமக்கு என்ன ஆசை இருந்தாலும் இறைவனிடத்தில் கேட்டால் சீக்கிரம் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகும். நாம் நோன்பு வைக்க வேண்டிய நல்ல ஒரு மாதமாகும். அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய வேண்டிய மாதமாகும். அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட காரியங்களை செய்ய வேண்டிய ஃபரலான காரியங்களை நாம் செய்ய வேண்டிய மாதமாகும். அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மை நாமே அகற்றி விலகி நிற்க வேண்டிய ஒரு மாதமாகும். இறைவனிடத்தில் நாம் நெருங்க வேண்டிய நல்ல ஒரு வாய்ப்பாகும். இந்த ஒரு மாதம் நம்மிடத்தில் வந்தும் இந்த ஒரு அருட்கொடை நமக்கு கிடைத்தும் அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தாமல், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அதை மைண்ட் பண்ணாமல் நிசாரமாக நாம் தள்ளிவிட்டால், அதை நாம் நஷ்டமாக்கினால், கிடைக்கும் நேரத்தில் தாகம் வந்தவுடன் தண்ணீர் குடித்தும் உணவு சாப்பிட்டும் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி இபாதத்து செய்யாமல் இஸ்லாம் நமக்கு ஃபர்லாக்கின விஷயமாகும் ஐந்து காரியங்கள். அந்த இஸ்லாத்தில் ஐந்து விஷயங்களில் அதில் ஃபர்லான ஒன்றுதான் ரமலானில் நோன்பு வைப்பது. அந்த நோன்பை வைக்காமல் இருந்தால் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து தகுந்த தண்டனை என்பது நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த துனியாவிலேயே நமக்கு கிடைத்துவிடும். நாளை ஆகிரத்திலும் நமக்கு இருக்கிறது. அதனுடைய தண்டனை நம்மை பின்தொடரும். அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து அதிகமான அருட்கொடை நமக்கு கிடைக்கும். அதிகமான பரக்கத் என்பது நமக்கு கிடைக்கும். அதிக ரஹமத்தும் ராகத்தும் நமக்கு கிடைக்கும். அது எல்லாம் இந்த ramalan மாதத்தில் நோன்பு வைப்பது மூலமாக, அதிக இபாதத்துகள் நாம் செய்வது மூலமாக, இறைவனை நெருங்குவதன் மூலமாக நமக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாகும். அந்த ஒரு வகையில் எந்த ஒரு அடியானாவது ramalan மாதை அடைந்து பிறை பார்த்து விட்டாச்சு அல்லது பிறை தெரிந்தது என்று சோஷியல் மீடியா வழியாக தெரிந்தாலும் அல்லது வாட்ஸ்அப் வழியாக தெரிந்தாலும் அல்லது நீங்களே பிறையை பார்த்தவுடன் அந்த இடத்திலே வைத்து நீங்கள் நீங்கள் பிறை பார்த்தாச்சு என்று செய்தி வந்தாலும் சரி, நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹிலஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஇபு வதரல்லா ரப்புனா வ ரப்புகல்லா. இந்த ஒரு திக்ரை ramalan மாதத்தில் பிறை பார்த்தவுடன் அல்லது பிறை பார்த்த செய்தி கேட்டவுடன் நீங்கள் ஓதினால் உங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் எல்லா நன்மையும் பரக்கத்தும் ரஹமத்தும் உங்களிடத்தில் தேடி வரும். எல்லாவித அருட்கொடையும் உங்களிடத்தில் வரும். இந்த மாதம் உங்களுக்கு ஹயராக இருக்கும். ramalan மாதத்தின் பிறை தெரிந்தவுடன் இந்த ஒரு திக்ரை ஓதிவிட்டு ஒவ்வொரு அடியானும் நான் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகை தொழுகிறேன் என்று நெய்யத்து வைத்து இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். தொழுது சலாம் கொடுத்துவிட்டு நீங்கள் சூரத்துல் ஃபத்தஹை ஓதிக்கொள்ளுங்கள். வெற்றிக்கான சூரா ஆன சூரத்துல் ஃபத்தஹை குரானை பார்த்து ஓத முயற்சி செய்து கொள்ளுங்கள். இந்த சூரத்துல் ஃபத்தஹை நாற்பத்தி எட்டாவதான சூரத்துல் ஃபத்தஹ் அந்த ஒரு சூறாவை இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்திலிருந்து மூன்று தடவை நீங்கள் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் ஆத்மார்த்தமாக உங்கள் தேவைகளை கேட்டு துவா செய்யுங்கள். ramalan மாதத்தின் அந்த முதல் இரவிலேயே நரகத்தின் எல்லா வாசல்களும் பூட்டப்படும், சொர்க்கத்தின் ஒவ்வொரு கதவுகளும் திறக்கப்படும், துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்க தொடங்கும். எந்த ஒரு அடியானும் இறைவனை நம்பி ஈமானுடன் அந்த ஒரு ரமலானுடைய அந்த ஒரு முதல் இரவில் எந்த ஒரு துவா அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்டாலும் அதற்கு வல்லமை மிகுந்த இறைவன் ரப்பு பதில் தருவான். ஹிஜாபத்து வேகத்தில் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு அடியானுடைய துவாவுக்கும் பதில் கிடைக்காமல் இருந்த ஒவ்வொரு அடியானுடைய துவாவுக்கும் இந்த ஒரு மாதம் முழுவதுமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். சொர்க்கத்தின் எல்லா கதவுகளும் திறக்கப்படும். அல்லாஹு தாலாவின் எல்லா அருட்கொடைகளும் திறந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகும். முன்னாடி இருந்த காலத்தில் ramalan வருவதற்கு முன்னதாக அதிகமாக உணவு கிடைக்காமல் மக்கள் இருந்தாங்க. அந்த ஒரு மாதமும் அருட்கொடைகளின் மாதம்னால அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அந்த மாதத்தில் உங்கள் அந்த மாதத்தில் அவர்களுக்கு அதிகமான உணவுகள் கிடைக்கும். அந்த ஒரு சஹருடைய நேரத்திலும் அவர்களுக்கு உணவு எங்கிருந்தாவது வந்துவிடும். ramalan நோன்பு துறக்கக்கூடிய நேரத்திலும் உணவு என்பது தாராளமாக கிடைக்கும். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அப்படி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு உணவுக்கு பெரும்பாலும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தான் நாம் இருக்கிறோம். முன்னாடி இருந்த காலத்தில் அந்த ramalan வந்தவுடன் உணவு என்பது தாராளமாக கிடைக்கும் அந்த மக்களுக்கு. அதுவரை பட்டினியாக இருந்தவர்கள் கூட அந்த ஒரு மாதத்தில் வயறார சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு அந்த தினத்தில் அவங்க இருந்தாங்க. அதான் ramalan மாதம் என்பது. அந்த ஒரு புனித மாதம் நம்மிடத்தில் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடியானும் நல்ல முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போ அல்லாஹு தாலா அருட்கொடைகள் வாரி வாரி தரக்கூடிய மாதம், சொர்க்கத்தின் எல்லா கதவுகளும் திறக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு அடியானுடைய துவாவுக்கும் ஹிஜாபத்து கிடைக்கும். இந்த ஒரு நல்ல மாதத்தில் அதிகமாக துவாவை அதிகப்படுத்துங்கள். யாரும் நிசாரமாக இதை இழந்து விடாதீங்க. மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.